டேய் வாடா. டேய் வாடா.
சாமி
காவா இருக்கிறான்.
என்னங்க?
பக்கத்து யானை வந்ததா?
ஆமா.
குழந்தை பார்த்து பயந்தானா?
அப்பா பேரு சொல்லுன்னு கேட்டேன், சொல்ல மாட்டாரு. யானை மெச்சுது செத்துட்டாரு தான் நான் நினைச்சேன்.
யானை மறிக்க உயிரோடு வந்துக்கிறானா?
அதான் எப்படின்னு தெரியல, கேளுங்க நீங்க ஒண்ணா.
டேய் பிரகலாதா, யானை வந்ததா?
தந்தையே வந்தது தந்தையே, என்னை மிதித்தது, ஆனால் என்னை சாகடிக்கவில்லை. அந்த விநாயகர் பெருமான் தான் என்னை காப்பாற்றினார். அது மட்டும் கிடையாது, இந்த மாலையை போட்டுவிட்டு சென்று விட்டார் விநாயகர் பெருமான்.
விநாயகரா?
டேய் விநாயகன், விநாயகன் காப்பாற்றுறேன்னு சொல்கிறான்.
ஆ ஆமா. ஆ
இவனை எங்கே அழைத்து செல்ல வேண்டும்?
சரிங்க.
கடைசியாக கேட்கிறேன்.
ஆ
மேலே பிரகலாதா, இறுதியாக கேட்கிறேன், என் பெயரை சொல், இல்லை என்றால் உன்னை அழித்து விடுவேன்.
தந்தையே இதோ பாருங்கள் தந்தையே, நீங்கள் என்னதான் உரைத்தாலும் உன்னுடைய பெயர் என்னுடைய நாவில் வராது தந்தையே,
என் பெயர் வர
வராது. என்ன
எனக்கு புத்திமதி உரைக்க துணிந்தாலேயே எனக்கு கட்டை கொடுக்க,
எனக்கு புதிமதி துணிந்தாயே சீட்டினாயே.
எனக்கு புத்திமதி, எனக்கு புத்திமதி, எனக்கு புத்திமதி உரைக்க துணிந்தாலேயே நாயே எனக்கு கட்டை கொடுக்க துணிந்தாலே உனக்கு மதி அடி கொடுத்து போகலாம், எனக்கு மதி கொடுத்து போகலாம், உனக்கு
எனக்கு புதிமதி துணிந்தாயே சீட்டினாயே.
எனக்கு புத்தி சொல்கிறாயா? அப்படி என்றால் உன்னுடைய உன் உள்ளத்தில் இருந்து போதிக்க வேண்டியவன் யார் அவன்?
அந்த ஸ்ரீமன் நாராயணன், அந்த ஹரிபரந்தாமன் தான் தந்தையே. தந்தையே ஆமா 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 ஆமா
ஹரிபரமாமன் நாராயணன், அந்த நரிப்பயல், அந்த கரிப்பயல் எங்கிருக்கிறான்? எட்டு போட்டு காட்டுமாய் எங்கிருக்கிறான்?
எங்கிருக்கிறான்? ஏற்று போட்டு காட்டும் எங்கிருக்கின்றான்?
எட்டு போட்டு காட்டுமாய் எங்கிருக்கிறான்?
ஏற்று போட்டு காட்டும் எங்கிருக்கின்றான்?
தந்தையே
எங்கடா இருக்கிறான் அவன்?
இதோ பாருங்கள் தந்தையே, இதோ இருக்கின்றதே இந்த தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், முன்னிலும் இருப்பார், எண்ணிலும் இருப்பார் தந்தையே. எங்கும் இருப்பார், அவர் இல்லாத இடமில்லை.
எங்கும் இருப்பான் அவர் எங்கும் இருப்பார்.
எங்கும் இருப்பார், அவர் இல்லாத இடமில்லை. தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், எங்கும் இருப்பார், எங்கிலும் இருப்பார், எங்கும் இருப்பார்.
எங்கும் இருப்பான்,
அவர் இல்லாத இல்லை இல்லை.
எங்கும் இருப்பான்.
தந்தையே,
தங்கியவன் இருக்கும் இடங்களை போற்றி தந்திர சேனையப்போ காணாமல் பாடி.
எங்கே இருக்கும் அவன் அதை போட்டி
தங்கியவன் இருக்கும் இடங்களை தேடி தந்திர சேனையப்போ காணாமல் பாடி. தங்கம் எழுந்து அவன் வந்ததை ஓடி அப்படிப்பட்டவன் அவன் எப்படிப்பட்டவன்?
எங்கே இருக்கின்றான்? ஏற்று போட்டும் போற்றும் அது எங்கே இருக்கின்றான்?
உன் சித்தப்பன் அவனை கொண்டு விட்டான் என்று நான் எத்தனை சேனைகளை அனுப்பினேன், அவன் கண்களுக்கு புலப்படவில்லை. எங்கே போய் ஓடி மறைந்து விட்டான்? அவன் எங்கிருக்கிறான்? டேய் பிரணவா, உனது தெய்வம் தெய்வம் என்று சொல்கிறாயே, எந்த இடத்தில் இருக்கிறான் என்று குறிப்பா சொல்றான்.
தந்தையே, இதோ பாருங்கள் தந்தையே, தந்தையே, அவர் எங்கும் இருப்பார் தந்தையே. இதோ இருக்கின்றதே இந்த தூணில், இந்த தூணிலும் இருப்பார். இதோ இருக்கின்றதே இந்த துரும்பில், இதிலும் இருப்பார் தந்தையே.
தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், எள்ளுக்குள் எண்ணெய் போல எங்கும் இருக்கிறார்.
ஆமா, ஆமா, ஆமாம் தந்தையே, உண்மையாக
உண்மையாக குறிப்பாக சொல்லுகிறேன், என் தந்தை காசிபர் வரைந்த இந்த கால்கோ இந்த தூணில் இருப்பது உண்மைதானா?
உண்மைதான் தந்தையே.
இந்த தூணில் இருப்பானா உந்தன்?
இந்த தோணில் இருப்பானாவும் தன்னாரி,
இந்த தூணில் இருப்பானா?
இந்த தோணில் இருப்பானாவும் தன்னாரி,
தந்தையே,
இந்த தூணில் இருப்பது உண்மையா?
ஆமாம் தந்தையே, உண்மைதான்.
இந்த தூணில் இருப்பானா உந்தன்?
இந்த தூணில் இருப்பானாவும் தன்னாரி, தன்னாரி, இந்த தூணில் இருப்பானாவும் தன்னாரி, இந்த தூணில் இருப்பானாவும் தன்னாரி.
இந்த தூணில் இருப்பது உண்மை.
ஆமாம் தந்தையே.
ஏய், நான் எப்பேற்பட்ட பலசாலை தெரியுமா?
என்ன தந்தையே?
அந்த இடத்தில் வல்ல சந்திர சூரியன், அந்த இடத்தில் வல்ல சந்திர சூரியன்
எப்படியாப்பட்டவர்?
சந்திர சூரியன் இந்த தூணில் இருப்பானாவும் தனாரி, இந்த தூணில் இருப்பானாவும் தனாரி.
நேருக்கு நேர் என்று சமர் புரிய முடியாமல் என் தம்பியை கொல்வதற்காக அவன் என்ன வேலை செய்தான் தெரியுமா?
என்ன செய்தார் தந்தையே?
எகிரும் தீரம்மை அங்கில்லாமல் வெற்றி கொண்டு நம்மை எங்கில்லாமலே கொண்டு மாட்டிக் கொண்டான் தமிழை.
இந்த தூணில் இருப்பதா உந்தனடி.
இந்த தூணில் இருப்பது உண்மை.
உண்மைதான் தந்தையே. அது மட்டும் கிடையாது தந்தையே, அந்த பரந்தாமனை பகைத்துக் கொள்ள வேண்டாம் தந்தையே. அவரை பகைத்துக் கொண்டால் உமக்கு ஆபத்து விளையும். வேண்டாம், நான் சொல்வதை கேளுங்கள் தந்தையே.
தூணில் உண்மை தெய்வம் தான் மாயனெங்கே
தீட்டிய தூணிலிருந்து இம்மாதமாயின்கே.
காட்டினால் ஆட்சியின் போர் காட்டாமல் போவேயானா?
ஆட்டிய புலி போல் சீறி
இந்த ஜெகமெங்கு நடுநடுங்க ஊட்டியை கடித்து பட்ட உதிரத்தை குடிப்பேன் பாராய்.
குளிப்பேன் பாரா.
என்னடா இது? பொம்மையாக இருக்கிறது. உயிரற்ற உணர்ச்சியற்ற இந்த கல் தூணை அடித்து கல் இரண்டாக பிளந்தது. இதிலே ஒரு உருவம் பார்ப்பதற்கு பயங்கரமாக இருக்கிறது. இந்த உருவத்தை என் வாழ்நாள் இதுவரையில் நான் பார்த்ததே கிடையாது. ரூப மகத்தோனுதே
கோரரூப மகதோனுதே. கோரரூப மகதோனுதே.
எந்த உருவம் என்று கணக்கிட முடியாமல் இருக்கிறது. மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை,
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை.
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை, வழிநீதை போல நண்பரும் இல்லை.
கோரரூப மகதோனுதே.
குருவரே, யாரு
அடே இரணியா, உன்னை கொல்ல வந்திருக்கும் யமனடா நான்.
என்னை கொல்ல வந்த யமனா?
ஆமாம்.
ஏய், நான் எப்பேற்பட்ட பலசாலி, எப்பேற்பட்ட வரப்பிரசாதி, என்னை கொல்ல வந்த யமன் என்று சொல்லுகிறாய். இந்த விண்ணிலும் இல்லாமல், அதாவது இரவிலும் இல்லாமல், பகலிலும் இல்லாமல், நியமத்திலும் ஜாமத்திலும் எந்த நேரத்திலும் எனக்கு இறப்பு என்பதே வரக்கூடாது. அப்பேற்பட்ட வரத்தை பெற்றிருக்கிறேனே, எப்படி நீ என்னை அழிப்பாய்?
அடே இரணியா, அத பார்த்தாயா? பாதி சூரியன் பூமிக்கு மேல் இருக்கின்றது, பாதி சூரியன் பாதாளத்தில் இருக்கின்றது. இது என்ன நேரம்? அந்திம நேரம். இந்த அந்திம நேரத்தை பயன்படுத்தி நான் உன்னை கொல்ல போகின்றேன்.
பாதி சூரியன் மின்னிலும் பாதி சூரியன் மண்ணிலும். ஒரு வீட்டிலே விளக்கெரிகிறது, ஒரு வீட்டிலே விளக்கெரியவில்லை. இது ரெண்டாம் கட்டாம் வேலை. அந்திம காலம். அந்திம காலத்தை பயன்படுத்தி என்னை அழிக்கப் போகிறார்.
ஆமாம்.
இரவு பகல் என்று தான் நாம் வரம் கேட்டோம். அந்தீபம் என்று வரத்தை கேட்பதற்கு மறந்து விட்டோம். சரி, வரட்டும். விண்ணிலும் இல்லாமல் மண்ணிலும் இல்லாமல் பாதாளம் மண்ணிலும் இல்லாமல் எந்த இடத்திலும் எனக்கு சாகக்கூடாது என்ற வரத்தை உன்னிடத்தில் பெற்றிருக்கிறேன். ஆனால் எந்த இடத்தை பயன்படுத்தி என்னை அழிப்பாய்?
அடே இரணியா, இதோ பார்த்தாயா, விண்ணிலும் அல்ல மண்ணிலும் அல்ல, இதோ இருக்கின்றது என்னுடைய தொடை. இந்த தொடை மீது அமர்த்தி உன்னை அந்தரத்தில் வைத்து உன்னை நான் கொல்ல போகின்றேன்.
விண்ணிலும் அல்லாமல் மண்ணிலும் இல்லாமல் வாயற்படியை, எனது அரண்மனை வாயற்படி மீது அமர்ந்துவிட்டு வாயற்படியை பயன்படுத்தி என்னை அழிக்கப் போகிறாய்.
ஆமாம்.
உள்ளே இல்லாமல் வெளியே இல்லாமல் வெளியும் இல்லாமல் வாயற்படி மீது அமர்ந்து விட்டால் அந்த இடத்தை பயன்படுத்தி என்னை அழிக்கப் போகிறாய். சரி, வாகட்டும். சரி, எந்த ஆயுதத்தாலும் நான் சாகக்கூடாது என்ற வரத்தை பெற்றிருக்கிறேன். எந்த ஆயுதத்தை பயன்படுத்தி என்னை அழிப்பாய்?
இதோ பார்த்தாயா, இந்த கூரிய நகங்களை கோடாரியாக வைத்து என்னுடைய கரங்களை கோடாரி காம்பாக வைத்து இப்பொழுதே உன்னை நான் கொல்ல போகின்றேன்.
உடலிலே வளர்ந்து வருகிறது கரம். இந்த கரத்தை கோடாரி காம்பாகவும் கூரிய நகங்களை கோடாரியாகவும் பாவித்து என்னை அடித்து மார்பை பிளந்து மணிக்குடலை உருகி என்னை சாகடிக்கப் போகிறார். இவ்வளவுதானே?
ஆமாம்.
சரி, போகட்டும். என் உடலிலே ஓடுகிறது உதிரம். அது ஒரு சுற்று பூமியிலே பட்டாலும் ஆயிரம் ஆயிரம் இரண்யர்கள் தோன்றி விடுவார்களே. எந்த இரண்யனரா நீ சாகடிப்பா?
அடே இரணியா, உன்னுடைய உதிரத்தை ஒரு செட்டு கீழே பூமியில் படாமல் அனைத்தும் நான் உறிஞ்சி குடித்து விடுவேன்.
அப்படியா?
ஆமாம்.
அடா பாவி, இந்த உருவம் பயங்கரமாக இருக்கிறது. இது எந்த உருவம்? எந்த உருவத்தை பயன்படுத்தி என்னை அழிப்பாய்? மனிதன் இல்லாமல் மிருகம் இல்லாமல் எந்த உருவத்தாலும் எனக்கு சாகக்கூடாது என்ற வரத்தை பெற்றிருக்கிறேன். எந்த உருவத்தை பயன்படுத்தி என்னை சாகடிப்பாய்?
என்னை நன்றாக உற்றுப்பார். முகமோ சிங்கமுகம், உடலோ நரவுடல். நரசிம்ம அவதாரம் எடுத்து உன்னை நான் கொல்லப் போகின்றேன்.
முகமோ சிங்க முகம், உடலோ நர உடல், இரண்டும் சேர்த்தால் இது நரசிங்க அவதாரம்.
ஆமாம்.
இந்த அவதாரத்தில் தான் என்னை சாகடிக்க போகிறாயா? அடா பாவிகளே, நீங்கெல்லாம் ஒரு தெய்வமாடா. ஒருவனை அழிப்பதற்காக பல பல கரம், பல பல தோற்றம், பல பல உருவம், இப்படியெல்லாம் உருவெடுத்து அழிப்படான். உனக்கு அடுத்த பிரிவு அளிப்பேன்.
அடே இரணியா, உனக்கு அடுத்த பிறவி நான் அளிக்கின்றேன். 10 சிரங்களாகும் 20 கரங்களாகும் நீ பிறக்க வேண்டும். அந்த நேரத்திலே ஒரு சிரமும் 2 கரத்தோடு நான் விழுந்து நாம் இருவரும் சமர் செய்து அந்த நேரத்தில் நான் உன்னை அழைப்பேன்.
உருவத்தை பார்த்து கேட்டதால் எனக்கு அடுத்த பிறவி அளிக்கப் போகிறாய். அடுத்த பிறவினை நான் 10 சிரத்தோடும் 20 கரத்தோடு வரப்போகிறேன். நீ ஒரு சிரம் 2 கரத்தோடு வரப்போகிறாய். அப்போது வஞ்சத்தை தீர்த்துக் கொள் என்கிறாய், என் பகையை முடித்துக் கொள் என்கிறாய்.
ஆமாம்.
இந்த பிறவியில் விட்டால் தானே உனக்கு அடுத்த பிறவி. ஏய் பார்த்தவா வாடா, பரவிந்து பயலே, பரவிந்து பயலே. ஏடா சூட கால நாட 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 கால யானை பரவிந்து பயலே.